Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
சீனா குறித்து பெமா காண்டு கூறியதை கவனித்தீர்களா?
வணக்கம் நண்பர்களே. சீனா குறித்து அருணாச்சல் பிரதேசனுடைய முதல்வர் பெமா காண்டு அதிரடியாக சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஆக்சுவலா சீனாவுக்கு எதிராக இந்தியாவை சேர்ந்த ஒரு முதல்வர் இவ்வளவு அதிரடியாக எதிர்ப்பாக கருத்தை தெரிவித்திருப்பது ஆச்சரியமானது. உண்மையிலேயே பெமா காண்டு நம்முடைய பாராட்டுக்கு உகந்தவர், உரியவர். பெமா காண்டு அப்படி என்ன சொன்னார்? அதாவது ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூடிய தர்மசாலால தலாய் லாமாவுடைய தொண்ணூறாவது பிறந்த நாள் நடைபெற்றது. அந்த தொண்ணூறாவது பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் பங்கேற்று விட்டு அவர் அருணாச்சல் பிரதேஷுக்கு திரும்புகிற வழியில் டெல்லிக்கு வந்திருந்தார். டெல்லியில அவர் பிடிஐ செய்தியாளருக்கு பேட்டி கொடுத்தார். அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அருணாச்சல் பிரதேஷ் மூன்று நாடுகளோடு தன்னுடைய எல்லையை பகிர்ந்து கொள்ளுகிறது. ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீள எல்லையை மியான்மருடன் அருணாச்சல் பிரதேஷ் பகிர்ந்து கொள்ளுகிறது. நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் எல்லையை பூட்டானுடன் பகிர்ந்து கொள்ளுகிறது. அதுபோல ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நீள எல்லையை நாங்கள் திபெத்துடன் தான் பகிர்ந்து கொள்ளுகிறோமே ஒழிய சீனாவுடன் அல்ல என்று குறிப்பிட்டது. ரொம்ப அதிரடியான கருத்து.
इंडिया से कोई भी स्टेट डायरेक्टली चाइना से बॉर्डर शेयर नहीं करता है। We share border with Tibet only. और अरुणाचल में we share three international boundaries with Bhutan approximately hundred fifty kilometers और तिब्बत के साथ में करीबन one thousand two hundred kilometers, which is one of the longest in the country. और ईस्टर्न साइड में म्यांमार करीबन पाँच सौ पचास किलोमीटर्स का आसपास।
யாரும் இப்படி பேசுறதுக்கு யோசிச்சிருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா மத்திய வெளியுறவுத்துறை இப்படி பேச சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தர் அவர் என்ன சொல்றாருன்னா, அதிகாரபூர்வமா சொல்றேன்னா, அபிஷியலா சொல்றேன்னா சீனாவுடன் சொல்லிட்டு போயிடலாம். நீங்க ஆதி நாள்ல இருந்தே பாத்தீங்கன்னா திபெத்துடன் தான் நாங்கள் எங்கள் எல்லையை பகிர்ந்து கொண்டு வந்திருக்கிறோம். சீனா என்கிற ஒரு நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில், அதாவது நாற்பத்தி ஒன்பதுல தோன்றுவதற்கு முன்பிருந்தே திபெத் என்கிற ஒன்று இருந்தது. திபெத்தோட தான் நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் எல்லையை பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு அதை சீனா வந்து எங்க தேசம்னு அவங்களா சொல்லிட்டு இருக்காங்க. மற்றபடி ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் எல்லையை நாங்கள் திபெத்துடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம், சீனாவுடன் அல்ல அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறார்.
ठीक है, नाइनटीन फिफ्टी में चाइना लोग वहाँ आके तिब्बत को ज़बरदस्ती कब्जा किया, वो बात अलग है। सो you know तो ऑफिशियली यस तिब्बत अभी चाइना का अंडर में है, that can be rule out, but originally we share border with Tibet.
அதோடு மட்டுமல்ல, தலாய் லாமா விஷயம் குறித்து சீனா கூறி வருகிற அதிருப்தியான கருத்துகளுக்கும் அவர் பதிலடி கொடுத்திருக்கு. இப்போ இருக்கக்கூடிய தலாய் லாமாவுக்கு பிறகு புதிய தலாய் லாமாவாக யார் வர வேண்டும் அப்படிங்கிறது தொடர்பாக இப்போது இருக்கிற தலாய் லாமா ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறார். இதற்கு சீனா ஏதோ ஆட்சேபம் தெரிவிக்கிறது. சீனா இது எங்களுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம், இது தொடர்பாக தலாய் லாமா முடிவு செய்ய முடியாது என்று கூறுகிறது. இவ்வாறு சீனா கூறுவது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா அதுக்கு வந்து பெமா காண்டு என்ன ரீசன் சொல்றாரு அப்படின்னா, முதல்ல தலாய் லாமாவே சீனாலே இல்லை, அவர் இந்தியால தரம்சாலால இருக்கிறார். தரம்சாலாம்போ தர்மசாலான்னு சொல்லலாம். சோ தர்மசாலால அவர் இருக்கிறார், ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கிறார். சரி, தலாய் லாமாவுடைய அமைப்புகள், இன்ஸ்டிடியூஷன்ஸ் அது எல்லாமே இந்தியாவில தான் இருக்கு, ஒண்ணு கூட சீனால கிடையாது. சோ சீனால தலாய் லாமாவும் கிடையாது, தலாய் லாமாவுடைய அமைப்புகளும் கிடையாது. ஆனா தலாய் லாமா தொடர்பாக அடுத்த தலாய் லாமாவை தேர்ந்தெடுக்கலாமா இல்லையா அப்படிங்கிறது தொடர்பா இப்ப இருக்கிற தலாய் லாமா அது தொடர்பா என்ன பேசி இருக்கிறார், அது சொல்லலாமா கூடாதா, இதெல்லாம் பற்றி சீனா எப்படி அபிப்பிராயம் சொல்லுகிறது? சீன மண்ணிலேயே தலாய் லாமா இல்லை, சீன மண்ணிலேயே தலாய் லாமாவோட இன்ஸ்டிடியூஷன்ஸ் இல்லை, அப்புறம் சீனா எந்த அடிப்படையில கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறது எனக்கு புரியல. ஒருவேளை இப்படி சொல்லிக்கொண்டே இருப்பது சீனாவுடைய பாலிசியா இருக்கலாம், பட் அதுல ஒரு லாஜிக் இருக்கணும்ல. என்ன லாஜிக் அடிப்படையில சீனா இவ்வாறு கூறி வருகிறது அப்படின்னு சொல்லி பெமா காண்டு கூறினார்.
हमको नहीं लगता है कि I don't know China क्यों ऑब्जेक्ट कर रहा है इसको लेके, उनका अपना शायद उनका अपना पॉलिसी होता होगा, बट मगर दलाई लामा इंस्टीट्यूशन जो है वो केवल सिर्फ तिब्बत में है और हमारा हिमालयन बेल्ट के लोग उनको मानते हैं। सो चाइनीज चाइना में बुद्धिज़्म जो है वहाँ पे दलाई लामा इंस्टीट्यूट नहीं है। तो हमको ये समझ में नहीं आ रहा है कि दलाई लामा इंस्टीट्यूट को चाइनीज़ वाला कैसे डिसाइड करेगा, जो कि चाइना में दलाई लामा इंस्टीट्यूट का कॉन्सेप्ट ही नहीं है वहाँ पे।
பெமா காண்டுடைய இந்த துணிச்சலை பாக்குறப்பதான் ஒண்ணு நம்ம ரியலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. அருணாச்சல் பிரதேஷ்ல தொடர்ந்து மூன்றாவது முறையாகவும் பெமா காண்டு முதல்வராக வந்திருக்கிறார் அப்படின்னா அதுக்கு காரணம் அவருடைய இந்த துணிச்சல் நினைக்கிறேன். சீனா வந்து இத்தனைக்கும் அருணாச்சல் பிரதேஷ் பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய நாடு, அதை ரொம்ப துணிச்சலாக பெமா காண்டு எதிர்கொள்ளுகிறார். சீனாவுக்கு நேர் எதிரான கருத்துக்களை தெரிவிக்கிறார். இத்தனைக்கு அடிக்கடி சீனா அருணாச்சல் பிரதேச ரப்சர் பண்ணிக்கிட்டே இருக்கு. அருணாச்சல் பிரதேசல இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு சீன பெயரை அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியிடுவாங்க. அப்படி வெளியிடுவதன் மூலம் அருணாச்சல் பிரதேஷ் வந்து சீனாவுக்கு உண்டான பகுதி. அப்படி வெளியிடுவதன் மூலம் அருணாச்சல் பிரதேசத்தை வந்து தன்னுடைய நாட்டின் ஒரு பகுதி என்று சீனா அவ்வப்போது சொல்லிக் கொள்ளும். இந்த வேலையெல்லாம் சீனா பார்க்கிறது. அப்படி இருக்கிறப்போ அந்த அருணாச்சல் பிரதேசல இருக்கக்கூடிய முதல்வர் ரொம்ப துணிச்சலாக ஐந்து வல்லரசுகளில் ஒன்றான சீனா குறித்து திட்டவட்டமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதை விட பெமா காண்டு அந்த பிடிஐக்கு கொடுத்த இன்டர்வியூல ரொம்ப ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை உணர்வுடன் கூடிய ஒரு விஷயத்தை முன்வைத்திருக்கிறார். அது வந்து இந்திய அரசு இம்மீடியட்டா அவர் சொன்னதை கவனிக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பிரம்மபுத்திரால வந்து மிகப்பெரிய உலகின் மிகப்பெரிய அணை ஒன்றை கட்டுவதற்கு சீனா திட்டமிட்டு இருக்கிறது. இந்த அணை கட்டப்பட்டு விட்டால் அது இந்தியாவுக்கு வைக்கப்படுகிற வாட்டர் பாம், தண்ணீர் வெடிகுண்டு போன்றதாகும். டிக்கிங் வாட்டர் பாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். வெடிக்க காத்திருக்கும் தண்ணீர் வெடிகுண்டு அப்படின்னு பெமா காண்டு சொல்லுகிறார். ஏன்னா அவங்க அந்த அணையை கட்டி முடிச்சிட்டாங்கன்னா எப்ப திறந்து விடுவாங்கன்னு தெரியாது. திடீர்னு முன்னறிவிப்பு இல்லாமல் அவங்க திறந்து விட்டா அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூடிய சியாங் பகுதியே காலியாகிவிடும், நாசமாகிவிடும். அங்கு காலங்காலமாக வசித்து வருகிற பழங்குடியின மக்கள், அவர்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே ஒரு ஒரு வாட்டர் ஃப்ளோல காணாம போயிடும். இது மிகப்பெரிய பேராபத்து. இதற்கு வந்து சீனாவை நாம் அனுமதித்து விடக்கூடாது.
तो वहाँ में अरुणाचल का बॉर्डर में वो लोग को प्लान कर रहा है कि एक बहुत बड़ा, दुनिया का सबसे बड़ा हाइड्रो पावर प्रोजेक्ट बनाने का, करीबन सिक्सटी थाउजेंड मेगावाट। तो चाइना तो अभी काम तो वहाँ पे I think वो लोग स्टार्ट भी अभी करने वाला होगा या कर दिया होगा, क्योंकि वो लोग तो कुछ शेयरिंग नहीं करता है वो लोग। तो लॉन्ग रन में क्या होगा कि डैम अगर बन जाता है तो हमारा सियांग नदी और ब्रह्मपुत्र का पानी काफ़ी सूख जाएगा।
இப்ப சீனா மத்ததெல்லாம் விட்டுட்டு தண்ணீரை வெடிகுண்டாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது, டிக்கிங் வாட்டர் பாம் அப்படின்னு பெமா காண்டு சொல்லியிருக்கிறார்.
और फ्यूचर में अगर वहाँ से कुछ पानी वो लोग छोड़ देते हैं तो उसके लिए भी हम लोग फ्लडिंग तो होगा, डेफिनेटली होगा, मगर it can be controlled. ये काफ़ी एक, क्योंकि चाइना इसको लेके एक वाटर बम की तरह भी वो लोग यूज़ कर सकते हैं।
அதோடு மட்டுமல்ல, அதுல இன்னொன்றையும் பெமா காண்டு சுட்டி காட்டியிருக்கிறார். சீனாவை எந்த காலத்திலையும் நம்ப முடியாது. என்ன காரணத்துக்காக சீனா இந்த காரியத்தை செய்கிறது அப்படின்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு அதை வந்து இந்தியாவுக்கு எதிராக பயன்படுது. இந்தியாவுக்கு எதிராக சீனா எடுத்திருக்கக்கூடிய ராணுவ நடவடிக்கைகளுக்கு அடுத்தபடி மிக ஆபத்தான விஷயம் இந்த தண்ணீர் வெடிகுண்டு தான். இந்த பிரம்மபுத்திரா குறுக்கே கட்டக்கூடிய உலகின் மிகப்பெரிய அணைக்கட்டு என்பது இந்தியாவுக்கு எதிராக வைக்கப்படுகிற தண்ணீர் வெடிகுண்டு என்று அருணாச்சல் பிரதேஷ் முதல்வர் பெமா காண்டு எச்சரித்திருக்கிறார். அதுல கூடுதலா அவர் சொல்லி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், இதுவரைக்கும் உலகத்துல நிறைவேற்றப்பட்டிருக்கிற எந்த சர்வதேச நதிநீர் ஒப்பந்தத்திலும் சீனா கையெழுத்திட்டதே கிடையாது. அப்படிங்கிறப்போ சர்வதேச சட்டங்கள் எதுவும் சீனாவை கட்டுப்படுத்தாது. இதுவும் நமக்கு எதிரானது, ரொம்ப ஆபத்தானது.
चाइना इंटरनेशनल वाटर ट्रीटी का अगर सिग्नेटरी होता तो हम लोगों के लिए प्रॉब्लम नहीं है। तो एक प्रोजेक्ट अगर बड़ा डैम या जो भी स्ट्रक्चर वहाँ तिब्बत में आ जाता तो हमारा फ्लडिंग जो है वो मॉडरेट हो जाता, provided if China could have been the signatory of United abides by the international water sharing law.
And abides by international rules.
लेकिन चाइना तो सिग्नेटरी नहीं है। प्रॉब्लम इसलिए है क्योंकि चाइना का भरोसा नहीं है, कब क्या कर देगा।
சர்வதேச சட்டங்கள் எதற்குமே கட்டுப்படாத ஒரு தேசம் பிரம்மாண்டமான அணையை கட்டி நம்ம மேல பழி தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம் இந்த அணையை அவன் ஷட்டரை தூக்கி விட்டான்னா இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய அருணாச்சல் பிரதேச கதி எல்லாம் ஆகும். அதனால இந்த அணை கட்டுமானம் தொடங்குவதற்கு முன்பாகவே அது நிறுத்தப்பட வேண்டும், அதற்கான வேலைகளை இந்திய அரசு செய்தாக வேண்டும் அப்படிங்கிறத பெமா காண்டு சுட்டி காட்டியிருக்கு. உண்மையிலேயே பெமா காண்டுவை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். இந்தியாவில இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர்ஸ்ல ஒருத்தர் சீனாவுக்கு எதிராக இவ்வளவு அதிரடியான கருத்துக்களை தெரிவித்திருப்பதோடு எச்சரிக்கையும் தெரிவித்திருக்கிறார். சீனா மூலமாக என்ன விதமான ஆபத்து வரப்போகிறது அப்படிங்கிறதை அவர் தெளிவாக சுட்டி காட்டியிருக்கிறார். எல்லாருமே சீனாவிலிருந்து இந்தியாவை நோக்கி வரக்கூடிய ஆபத்தாக எதை கணிச்சிருப்போம்? ராணுவ ரீதியிலான ஆபத்தை மட்டுமே கணிச்சிருப்போம். சீனா படையெடுப்பு, நம்மை நோக்கி துப்பாக்கியை திருப்புவது, இதைத்தான் நம்ம நினைச்சிருப்போம். ஆனால் சீனா இந்தியாவுக்கு எதிராக தண்ணீரை வெடிகுண்டாக பயன்படுத்தும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல நாம யாருமே யோசிச்சிருக்க மாட்டோம். அந்த புதிய விஷயத்தை, புதிய சிந்தனையை பெமா காண்டு நம்ம அத்தனை பேருக்கு முன்னாலேயும் வைத்திருக்கிறார். இது நமக்கு மட்டுமல்ல, மத்திய அரசுக்கு சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய விஷயம். பெமா காண்டுவே பிஜேபியை சார்ந்தவர் தான். நிச்சயமா இது குறித்து அவர் வந்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர், அதே போல பிரதமர் எல்லோரிடமும் அவர் பேசுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா பிஜேபிக்குள்ள செல்வாக்கு மிக்க முதல்வர்கள்ல அவரும் ஒருவர். அதனால பெமா காண்டுடைய துணிச்சலுக்கு நம்முடைய வாழ்த்துகள்.
பெமா காண்டு எதிர்க்கும் இதே விஷயத்தை தானே பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவும் செய்கிறது. அது மட்டும் சரியா?
ஓகே, நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக பிரம்மபுத்திரா நதியை சீனா பயன்படுத்த திட்டமிட்டு இருப்பது போல பாகிஸ்தானுக்கு எதிராக சிந்து நதி நீரை இந்தியா பயன்படுத்துகிறதா இல்லையா? அப்படின்னா இந்தியா சைட்ல இருந்தானே தப்பு இருக்கு. இப்போ உங்களுக்கு பிரச்சனைனா நீங்க ஐயோ அப்பாங்கிறீங்க, ஆனா பாகிஸ்தானுக்கு எதிராக அதே ஆயுதத்தை தானே எடுக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கிறீர்கள். ஆக்சுவலா லாஜிக்கலா பார்த்தா நீங்க கேட்ட சரிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். ஆனா இது தவறு. எப்படிங்கிறத சொல்றேன். பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா எத்தனையோ போர்களில் ஈடுபட்டு இருக்கு. நம்ம எத்தனையோ போர்களை பாகிஸ்தான் தொடங்கி வைத்து வம்புக்கு இழுத்திருக்கிறது. சிக்ஸ்டீஸ்ல இருந்தே இன்னும் சொல்ல போனா சுதந்திரம் வாங்கின அந்த காலகட்டத்துல பாகிஸ்தான்ல ஒரு பகுதியை அவர்கள் ஆக்கிரமித்ததில் தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் கார்கில் வரைக்கும் இவர்கள் எவ்வளவோ முறை பாகிஸ்தான் நமக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறது. தேவையே இல்லாமல் போரை திணித்து இருக்கிறார்கள். ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலும் சிந்து நதி நீர் இந்தியா கை வைத்தது கிடையாது. பொறுமையை கடைபிடி. ஆனால் உச்சகட்டமாக பகல்காம் தாக்குதல் பல்வேறு விஷயங்களை மாற்றி அமைத்தது. இதற்கு மேலும் பாகிஸ்தான் மீது நாம் இரக்கம் காட்ட முடியாது. அப்படி இரக்கம் காட்டினால் இந்தியாவை ஒரு கோழை நாடாக உலகம் புரிந்து கொள்ளும் என்கிற ஒரு சூழ்நிலை உருவாய். அதுக்கப்புறம் தான் ஆபரேஷன் சிந்தூர். ஆபரேஷன் சிந்தூர்லையும் மிகுந்த தன்னடக்கத்துடன் இந்தியா நடந்து கொண்டது. அங்க இருந்த பாகிஸ்தானுக்குள் இருந்த ஒன்பதே ஒன்பது பயங்கரவாதிகள் முகாம்களை மட்டுமே தகர்த்தது. ஆனால் அதற்கு பதிலடி கொடுப்பதாக நினைத்து கொண்டு இந்தியாவுக்குள்ள இந்திய சிவிலியன்களையும் இந்திய ராணுவ தளங்களையும் குறிவைத்தது பாகிஸ்தான். இவ்வளவு விஷயம் நடந்ததற்கு பிறகு பொறுமை இழந்த இந்தியா அல்டிமேட்டா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் கை வைத்தது. ஏற்கனவே சிந்து நதிநீர் ஒப்பந்தம் பற்றி நிறைய விமர்சனங்கள் உண்டு. நேரு காலத்துல போடப்பட்ட இந்த ஒப்பந்தத்துல பாகிஸ்தானுக்கு நிறைய விட்டு கொடுத்திருக்கிறார்கள். இந்தியாவுக்கு நியாயமான பங்கு கிடைக்கவில்லை. இந்தியா கையெழுத்திட்ட இந்த ஒப்பந்தத்தின் மூலம் அதிகமாக பலன் பெறுகிற நாடு பாகிஸ்தானாக இருக்கிறது, இந்தியாவுக்கு ஒன்று கிடைக்கல அப்படிங்கிற விமர்சனம் உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்திருக்கிறது இந்தியா. இந்தியா வழியாகத்தான் பாகிஸ்தானுக்கு போயாகும். இந்தியா ஷட்டரை திறந்தா தான் அங்க பாயும். இது வந்து பாகிஸ்தானால காலம் காலமாக சுதந்திரம் அடைந்த காலத்துல நாற்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தான் நமக்கு தந்திருக்கக்கூடிய தொல்லைகள், நேரடியாக அது நம் மீது திணித்த போர்கள், மறைமுகமாக பயங்கரவாதிகள் மூலம் அது தொடர்ந்து நடத்தி வந்திருக்கக்கூடிய நிழல் யுத்தம், எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு பொறுமை இழந்த நிலையில நாம் எடுத்திருக்கிற நடவடிக்கை தான் இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது அப்படிங்கிறது. ஆனால் சீனா மேல இந்தியா எடுத்த நடவடிக்கை என்ன? சீனாவுக்குள்ள இந்தியாவால் என்ன தலைவலி ஏற்பட்டு இருக்கிறது? சீனாவுக்கு இந்தியாவால் என்ன பாதிப்பு நிகழ்ந்திருக்கிறது? எதுவுமே கிடையாதே. பாகிஸ்தான் மூலமா எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கின்றன, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். அதனால பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்ட நான் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கேன். ஆனால் சீனாவுக்கு இந்தியாவால் என்ன பாதிப்பு நடந்தது? ஒண்ணுமே இல்லையே. ஒண்ணும் இல்லாத போது இந்தியாவுக்கு எதிரான ஒரு தண்ணீர் வெடிகுண்டை சீனா திட்டமிட்டு தயாரிக்கும் என்றால் அதை எப்படி எதிர்க்காமல் இருப்பது? அதுவும் இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நாம் நிறுத்தி வைத்திருப்பதும் எப்படி சமமாக இருக்க முடியும்?
மீண்டும் இந்தியை கையில் எடுத்திருக்கிறதே திமுக.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருக்கே உரிய விதத்துல ரொம்ப பொத்தாம் பொதுவா ஒரு பொறுப்புணர்வே இல்லாமல் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கிறார். முன்னாலே எப்படி நீட்டை ஒழிக்கிற ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த ரகசியத்தை எடுத்து விடாமல்
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேட்கறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்களுக்கு தான் இருக்கு.
இப்ப நீட் சம்பந்தப்பட்ட எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாமல் திமுகவை ஓடி ஒளிய வைத்திருக்கிறாரோ அதே போல டோன்ல ஒரு பதிலை உதயநிதி ஸ்டாலின் நேற்றைக்கு சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஏடிஎம்கே மட்டும் தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்திருந்தா நாமெல்லாம் ஹிந்தி பேசிக்கிட்டு இருந்திருப்போம் அப்படின்னு. எவ்வளவு ஒரு அபத்தமான கருத்து, முதிர்ச்சியற்ற கருத்து. ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்திருந்தானா, ஏடிஎம்கே என்ன இப்பத்தானே ஆட்சிக்கு வந்திருக்கு? ஏடிஎம்கே ஏழு முறை தமிழகத்தை ஆண்ட கட்சி. தமிழகத்தை இதுவரை ஆட்சி செய்த கட்சிகளிலேயே மிக அதிக முறை ஆட்சி செய்திருப்பது ஏடிஎம்கே தான். எம்ஜிஆர் காலத்துல தொடர்ச்சியாக மூன்று முறை, ஜெயலலிதா காலத்துல நான்கு முறை ஆட்சி செய்திருக்கிறது அண்ணா. சோ ஏழு தடவை ஏடிஎம்கே ஆட்சி செஞ்சிருக்கல. எப்பவாது எல்லோருமே இந்திய பேசுகிற ஒரு சூழல் தமிழ்நாட்டுல உருவாயிற்றா? என்ன அர்த்தத்துல அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் சொல்லுகிறார். இதே உதயநிதி ஸ்டாலின் தான் இதுக்கு முன்னால டெங்குவை போல, மலேரியாவை ஒழித்ததை போல சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னாரு.
சிலவற்றை வந்து நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
இந்த நீட் விஷயத்துல எப்படி பொறுப்பற்று பேசினாரோ அதே போல சனாதனம் பற்றி இப்ப ஹிந்தி விஷயமாக அவர் உன்னை அள்ளி விடுகிறார். ஆனா இது அன்று கரண்டா இருக்கக்கூடிய நோக்கத்தை புரிந்து கொள்ளும். திடீர்னு உதயநிதி ஸ்டாலின் இவ்வாறு சொல்லுகிறார்னா அதுக்கு பின்னால ஒரு தெளிவான அஜெண்டா. அது என்ன அப்படின்னா, திரும்பவும் ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு இல்லாட்டி ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒன்ன உசுப்பி விட்டு திரும்ப மொத்த தமிழகத்தையும் ஹிந்தியை சொல்லி தங்களுக்கு ஆதரவாக திரட்ட வேண்டும். அதிமுக உள்பட என்டிஏல இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அந்த என்டிஏ கூட்டணியை ஹிந்திக்கு ஆதரவான கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறது, ஒரு தோற்றத்தை உருவாக்கும். இதுதான் உதயநிதி ஸ்டாலினுடைய ஐடியா, இதுதான் திமுகவுடைய ஐடியா, இதுதான் திராவிட மாடலுடைய ஐடியா. ஆனா இதுல ஒரு பலவீனம் ரொம்ப வெளிப்படையாக தெரிகிறது. அது என்ன அப்படின்னா, டிஎம்கே ஆட்சிக்கு வந்து நாலு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்போ வரவிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டிய தருணம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சூறாவளி பயணத்தை, பிரச்சார பயணத்தை ஆரம்பித்து விட்டார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற கருப்பொருள்ல அவர் தன் பிரச்சாரத்தையே தொடங்கி விட்டார். சோ தேர்தலுடைய ஆயத்தம் அது சூடு பறந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு டைம். இந்த நேரத்துல டிஎம்கே கடந்த நான்கு ஆண்டுகளில் நாங்கள் என்ன செய்தோம் அப்படிங்கறத சொல்லி அவர்களால் ஓட்டு கேட்க முடியல. திரும்ப அறுபதுகளிலையும் எழுபதுகளின் தொடக்கத்திலையும் இருந்த ஹிந்தி எதிர்ப்பை தூண்டி விட்டு தான் வாக்குகளை பெற வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்துல திமுக இருக்கிறது என்றால், அப்படின்னா திமுகவே என்ன சொல்ல வருகிறது? இந்த நாலு வருஷத்தை நாங்க ஒப்பேத்திருக்கோம், எதுவும் செய்யல அப்படிங்கறத அது ஒப்புக்கொண்டு இருக்கிறது. நீங்க வந்து ஒரு சிறப்பான கவர்னன்ஸ் கொடுத்திருக்கீங்க, சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கீங்க அப்படின்னா செய்ததை சொல்லி ஓட்டு கேளுங்கள். மோடி இருக்கிறார், மோடி வந்து ஒவ்வொரு தடவையும் பேசுறப்போ செய்ததை சொல்லித்தான் ஓட்டு கேட்கிறார். இத்தனை கோடி ஜன்தன் அக்கௌண்ட் என்னுடைய காலத்துல கொண்டு வந்து இவ்வளவு பேருக்கு ஆயுஷ்மான் பாரத்ல வந்து பயனாளிகளாக இருந்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அடுக்கடுக்கு அந்த புள்ளி விவரங்களை எல்லாம் சொல்லி இந்த மாதிரி இன்னும் வந்து நாங்க இந்தியாவை மேல கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள இந்தியாவை வந்து ஒரு மிகப்பெரிய வல்லரசா வளர்ந்த நாடாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்களுடைய இலக்கை நிர்ணயித்திருக்கிறோம் அப்படிலாம் சொல்லி ஓட்டு கேட்கிறார். சோ என்ன செஞ்சோம் அப்படிங்கிறதையும் மோடி சொல்லுகிறார், இனி என்ன செய்யறதுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இலக்கையும் அவர் சொல்லுகிறார். இதுதான் ஒரு அரசியல்வாதி செய்ய வேண்டியது. ஆனால் திமுக தலைவர்கள் செய்ததை சொல்வதில்லை. காரணம், சொல்லிக்கிற மாதிரி செய்யலைன்னு அர்த்தம். இலக்கு இது, இதை நோக்கி நாங்கள் நகர்கிறோம், நாங்கள் வந்தால் தான் இந்த இலக்கை அடைய முடியும், எனவே இந்த இலக்கை தமிழகம் அடைய வேண்டும் என்றால் எங்களை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துங்கள் அப்படின்னு சொல்லி இலக்கை சொல்லியும் கேட்பது. காரணம், அவர்களுக்கு இலக்கே கிடையாது. அதனால ஒரு விதத்துல ஒரு ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு அல்லது ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறத லேசா தூண்டி விட்டாலும் இதன் மூலம் வெளிப்பட்டு இருப்பது திமுகவுடைய பலவீனம்.
மீண்டும் அந்த இந்தி எதிர்ப்பு, ஆன்டி மோடி, ஆன்டி பிஜேபி இந்த தேர்தலில் எடுபடுமா?
இனி எந்த தேர்தலும் எடுபடாது. காரணம், இந்த மொழி எதிர்ப்பு தொடர்பான அந்த மோஸ்தர் இருக்குல்ல, அதெல்லாம் காலாவதி ஆகிவிட்டது, அதெல்லாம் காணாமலே போயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் அவங்க வேற ஒரு திசையில பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. படிக்கணும், படிச்சு முடிச்சு வேலை பார்க்கணும். அவங்க உலகத்துல எந்த பகுதிக்கு வேணாலும் வேலை போகிறதுக்கு தயாரா இருக்காங்க. அங்க போய் சம்பாதிச்சு இங்க சொத்துக்களை வாங்கலாங்கிற ஐடியால இருக்காங்க. சோ உலகின் எந்த இடத்துக்கு போவதற்கு எந்த மொழியை தெரிந்து கொள்ளவோ அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதற்கு மொழி ஞானம் ரொம்ப அவசியம். கூடுதல் மொழிகள் தெரிந்து கொள்வது சிறப்பானது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இன்னொன்னு, ஹிந்தி எதிர்ப்பு என்பது எப்பெல்லாம் எடுபட்டதோ அந்த காலத்தோட இப்போ ஒப்பிடுகிற போது இங்க வந்து கல்வி அறிவு ரொம்ப கூடியிருக்கு, லிட்ரஸி ரேட் ரொம்ப ரொம்ப கூடியிருக்கு. அதனால ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் துருப்பிடித்து போன பழைய ஆயுதத்தை திமுக எடுக்கிறது அப்படின்னா திமுக உண்மையிலேயே விரக்தியின் விளிம்பில் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அரசியல் செய்யறதுக்கு அவங்கள்ட்ட இஷ்யூஸ் இல்லைன்னு அர்த்தம். இது உண்மையிலேயே விளிம்பு நிலையில திமுக இருக்கிறது அப்படிங்கிறது இதனுடைய பொருள். அதனால இந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு இதெல்லாம் ஒண்ணுமே எடுபடாது இந்த காலத்து இளைஞர்கள்லாம் இந்த விதமான விஷயத்தை ரசிக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. இப்ப மகாராஷ்டிரால ஒரு பெரிய பிரச்சனையை சிவசேனை கிளப்பியது. அதாவது தொடக்க பள்ளியிலேயே ஹிந்தியை கற்றுக் கொடுப்பது அப்படிங்கிறதுக்கான அரசாணையை பட்னவிஸ் அரசு வெளியிட்டதும் ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. தெரிவித்ததை தொடர்ந்து அரசாணையை திரும்ப பெற்றுக் கொண்டார் பட்னவிஸ். அப்போ அதற்கு விளக்கம் சொல்லுகிறார் சஞ்சய் ரவுத், உத்தவ் தாக்கரே அணியை சார்ந்தவர். அவர் சொல்றாரு, நாங்கள் முன்வைக்கிற இந்தி எதிர்ப்புக்கும் தமிழகம் முன்வைத்துக் கொண்டிருக்கிற இந்தி எதிர்ப்புக்கும் தெளிவான வித்தியாசம் உண்டு. தமிழகத்தை பொறுத்தளவுல ஹிந்தி பேச மாட்டோம், யாரையும் ஹிந்தி பேச விட மாட்டோம் அப்படிங்கறத அவங்க ஸ்டாண்டு. இங்க அப்படி இல்லை, நாங்க ஹிந்தி பேசுவோம், மத்தவங்களையும் ஹிந்தியை பேச வைப்போம். உதயநிதி ஸ்டாலின் சொல்றாருல, அதிமுக ஆட்சி வந்தால் நாம் இந்தியை பேசிக்கொண்டிருந்திருப்போம் அப்படின்னு பெரிய ஏதோ ஆபத்து வந்த மாதிரி மகாராஷ்டிரால சஞ்சய் ரவுத் சொன்னது, நாங்கள் ஹிந்தி பேசுவோம் அப்படின்னாரு. ஹிந்தி பேசுவதை அலோ பண்ணுவோம், மற்றவர்கள் ஹிந்தி பேசுவதை அனுமதிப்போம். எங்களுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறது தொடக்க நிலை கல்வியில ஹிந்தியை கட்டாயமாக்க கூடாது. ஃபர்ஸ்ட்ல இருந்து பிப்த் வரைக்கும் அவ்வளவுதான்.
कि हमारे ऊपर हिंदी मत थोपिए, लेकिन उसका मतलब है कि हिंदी हम बोलेंगे ही नहीं। मैं हिंदी बोलता हूं, मैं हिंदी पढ़ता हूं, मैं हिंदी देखता हूं, मैं हिंदी में सोचता हूं। हमारी भूमिका है कि प्राथमिक स्कूलों में हिंदी की जो सख्ती हो रही है वो हम होने नहीं देंगे, वो हम होने नहीं देंगे और हमारी लड़ाई यहाँ तक सीमित है।
மற்றபடி சிக்ஸ்த்ல இருந்து நீங்க வச்சுக்கோங்க, காலேஜ்ல ஹிந்தியை வச்சுக்க, எல்லாம் பண்ணு. ஃபர்ஸ்ட் அந்த அந்த ஃபைவ் இயர்ஸ்ல ஹிந்தியை வந்து கொண்டு வரக்கூடாது. அது வந்து தாய்மொழியில கற்பிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸா முழுமையா பயன்படுத்தப்படணும் அந்த முதல் ஐந்து ஆண்டுகள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ ஹிந்தியை பற்றின பார்வை எல்லாமே இன்னைக்கு இந்தியா முழுக்கவே மாறிக்கொண்டு இருக்கு. தமிழ்நாட்டுல பரவலாகவே மாறி இருக்கிறது. ஹிந்தி பிரச்சார சபா மூலமா ஹிந்தியை கற்றுக்கொள்கிறவருடைய எண்ணிக்கை இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிகம். இதை மறந்து விடாது.
மாவோயிசத்தை ஒழிக்க மராட்டிய அரசு கொண்டு வந்திருக்கும் மசோதா பற்றி.
இடதுசாரி பயங்கரவாத செயல்பாடுகளை முடக்குவதற்காக தேவேந்திர பட்னவிஸ் தலைமையிலான மகாராஷ்டிர மாநில அரசு ஒரு மிக முக்கியமான மசோதாவை தாக்கல் செய்தது. அந்த மசோதால அவர் சொல்லி இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாவோயிஸ்டுகள் இந்திய சட்டங்களுக்கு உட்பட்டு நடப்பதில்லை, மாறாக இந்த மாவோயிஸ்டுகள் தங்களுக்குன்னே தனி அரசமைப்பு சாசனம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய பொருள், இவங்க வந்து பேரலா இவங்களே கவர்மெண்ட்ல நடத்துறாங்க, ஒரு பேரலல் கவர்மெண்டே ரன் பண்றாங்க. சோ இந்தியாவுக்குள் ஒரு தனி நாடு போல இவர்கள் செயல்பட்டு வருகிறார். முன்னால மகாராஷ்டிரத்துல நான்கு மாவட்டத்தில் இருந்தார்கள். இன்றைக்கு அவர்களுடைய செல்வாக்கு முற்றிலும் சரிந்து இரண்டு தாலுகாக்களில் மட்டுமே இவர்களது செல்வாக்கு இருக்கிறது. இப்ப சத்தீஸ்கர் உள்பட பல மாநிலங்கள்ல அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் மாவோயிசத்தை முடிவுக்கு கொண்டு வருவது, ஜீரோவுக்கு கொண்டு வருவது என்று இலக்கு நிர்ணயித்து மத்திய அரசு செயல்பட்டு வருகிறது. அது போலவே மகாராஷ்டிரத்திலும் நாங்கள் மாவோயிசத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம். இந்த மாவோயிஸ்டுகள் இங்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் நாடாளுமன்றத்தையும் ஏற்றுக்கொள்வதில்லை, ஜனநாயகத்தையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் தங்களுக்கென்று ஒரு தனி அரசமைப்பு சாசனத்தை வைத்துக் கொண்டு நடந்து கொண்டிருக்கிறார். மகாராஷ்டிரத்தில் மட்டும் மாவோயிசம் சார்ந்து அறுபத்தி நான்கு குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. மற்ற எல்லா மாநிலங்களிலும் மாவோயிஸ்டுகளுடைய அமைப்புகள் தடை செய்யப்பட்டு இருக்கின்றன. ஆனால் துரதிருஷ்டவசமாக மகாராஷ்டிரத்தில் மட்டும் இந்த அறுபத்தி நான்கு அமைப்புகளில் ஒன்று கூட இதுவரை தடை செய்யப்படவில்லை அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி, அதனால இந்த மாவோயிஸ்டுகள் அமைப்புக்கு தடையை உருவாக்கவும், அவங்களை பேன் பண்ணவும், அவருடைய செயல்பாடுகளை முடக்கவும் வகை செய்யக்கூடிய விதத்துல ஒரு மசோதாவை ஃபட்னவிஸ் தாக்கல் செய்திருக்கார். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முற்போக்கான மசோதா. இதுல வந்து இந்த மசோதாவுடைய ஒரு சில கண்டென்ட்ஸ் நகர்ப்புற நக்சல்களை சாடியும் இருக்கிறது. அடுத்த கட்டமா அவர்களை குறிவைப்பார்கள் அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். இந்த மாவோயிச சிந்தனை அப்படிங்கிறது என்றைக்கும் வந்துவிடவே கூடாது. அது ரொம்ப ஆபத்தான, அது இந்த மாவோயிஸ்டுகளை சேர்ந்திருப்பவர்கள் சார்ந்திருப்பவர்களுக்கே ஆபத்தான ஒரு விஷயம். அவர்களுக்கு என்ன இலக்குக்காக போராடி கொண்டிருக்கிறோம் என்பது தெரியவில்லை. மாவோயிஸ்டுகளுடைய நோக்கம் என்ன? ஒரு இடத்துல போராடிக்கிட்டே இருக்காங்க, காட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்ன காரணத்துக்காக போராடுகிறார்? என்ன இந்தியாவுக்குள்ள ஏதேனும் ஒரு தனி நாடு கேட்டு தனி நாடை வென்றெடுக்க போராடுகிறார்களா என்ன? இல்லாட்டி தனி மாநிலம் கேட்கிறார்களா? என்ன விதமான காரணத்துக்காக இவர்கள் போராடுகிறார்கள்? இவர்கள் இலக்கு என்ன? இல்லாட்டி அவர்கள் போராடி கொண்டிருக்கிற இடத்துல ஒரு சட்டத்துக்கு விரோதமான டிஃபேக்டோ கவர்மெண்ட்டை அவங்க உருவாக்க முயற்சி பண்றாங்களா? கிட்டத்தட்ட பல இடங்கள்ல அப்படித்தான் உருவாக்கி வச்சிருந்தாங்க. எத்தனை காலம் தாக்கு பிடிக்க முடியும்? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்கிற எந்திரத்தை அவர்களால எதிர்கொள்ள முடியுமா? இப்ப தீர்மானமா மத்திய அரசு ஒரு முடிவு எடுத்திருக்கிறது. அடுத்த ஆண்டு மார்ச்சுக்குள்ள இந்த மாவோயிஸ்டுகளை சப்ஜாடா முடிச்சிடுறதுன்னு எதிர்கொள்ள முடிந்ததா? சத்தீஸ்கர்ல என்ன நடந்தது எல்லாருக்கும் தெரியும். ஒரு அரசு தீர்மானித்து விட்டால் திட்டவட்டமா செயல்படுத்துறதுன்னு கம்பைன்டு மேனர்ல அவங்க எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சுட்டா இது போன்ற இயக்கங்கள் என்ன ஆகும்? தாக்கு பிடிக்க முடியுமா? பக்கத்துல ஸ்ரீலங்கால எல்டிடிக்கு என்ன நடந்தது எல்லாருக்கும் தெரியும்ல. எல்டிடினாலேயே தாக்கு பிடிக்க முடியல, இங்க இருக்க மாவோயிஸ்டுகள் தாக்கு பிடிப்பார்களா? ஒரு இலக்கற்று பயணம் செய்து கொண்டே இருக்கிறது. இதன் மூலமா இன்னொன்று, இலக்கற்று பயணம் செய்வது மட்டுமல்ல, நமக்கு எது எதிரி நாடோ அந்த எதிரி நாட்டின் சிந்தனையை இந்தியாவுக்குள் இவர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார். அந்த எதிரி நாடு எப்போது இலக்கை நிர்ணயித்து அங்கிருந்து ஒரு சமிக்கை கொடுக்கிறதோ அப்போ அதை ரிசீவ் பண்ணி இங்க குண்டு வச்சுட்டு போவான், இங்க கண்ணி வெடி வைக்கிறது. சோ எதிரிகளினுடைய கையாளாக இந்தியாவுக்குள் வேலை பார்க்கிறவர்களை நாம களை எடுக்காமல் என்ன செய்வது? இவர்களை காட்டிலும் ஆபத்தானவர்கள் வேறு யார் இருக்க முடியும்? அதனாலதான் இப்ப இந்த விதமான மசோதா ரொம்ப வெளிப்படையாக இந்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார். பாராட்டுக்குரியது. இந்த மசோதா மூலமாக மகாராஷ்டிரத்துல மாவோயிஸ்டுகள் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும். ஏன்னா மகாராஷ்டிரங்கிறது மிக மிக முன்னேறிய ஒரு ஸ்டேட், டெவலப்டு ஸ்டேட். அந்த டெவலப்மெண்ட்டை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த மாவோயிஸ்டுகள் போன்ற ஸ்பீட் பிரேக்கர்கள் தகர்க்கப்பட வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.